இறந்தாக்கள் தான் பெருவினம் அப்படி சொல்ற இல்லைண்ணே?
சில பேர் சாப்பாடு இல்லாமல் வைக்கிறவ முறையே சுண்டு வச்சிருக்கிறோம்.
ஓ சாப்பாடு பாருங்க, என்ன வடிவா இருக்குன்னு பார்த்தீங்களே.
இதை பார்த்து இப்போதான் வந்து கட்டிய கறியட்டும் என்ன
என்ன செய்யறீங்க? பறக்காது போடுங்கோ.
ஓகே சரி,
ஓகே, உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பாட்டு சத்தம் வந்து துவங்கிட்டு.
நல்லா பாட்டு சத்தம் வந்துட்டு அதனால நாங்கள் திடீர்னு இப்போ வீடியோ முடிக்க வேணுமே.
எப்பப்பா நாங்கள்
ஹாய்
காய் தொண்டையில் அடைச்சிட்டு காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன நாள் அம்மா?
இன்றைக்கு ஆடி பிறப்பு, ஆடி இது ஓராம் தேதி தமிழுக்கு எங்களுக்கு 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 ஓராம் தேதி.
தமிழுக்கு 1ஆம் தேதி.
அதால் எல்லா இடமும் சிறப்பாக கூழ் வளதுகள் காய்ச்சி சாப்பாடு செத்த இறந்த ஆக்களுக்கு அப்படியெல்லாம் நிறைய செய்வினேன்.
ம் ம் இறந்தாக்களுக்கு. ஓ,
இப்போ நாங்கள் இப்போ எங்கள் அந்த மனுஷனா எங்களுக்கு நாங்கள் கூழ் தான் காய்ச்ச போகிறோம்.
கூழ் காய்ச்சப்புறம்.
ஓ,
ஓ, அப்போ இப்போ அது என்னண்டு கூழை என்னத்துக்காண்டி அப்படி காய்ச்சுறது?
அது உண்மையிலே வீட்டுக்கு எல்லாரும் காய்ச்சணும், எல்லாரும் காய்ச்சணும்.
எல்லாரும் காய்ச்சணும், வளமையாக காய்ச்சணும் என்ன?
ஏன்னா இது காய்ச்சுறது நல்ல வீடு நல்ல சிறப்பாக இருக்கும். இது துடக்குவல் என்னத்தையும் தவிர மற்ற எல்லாத்துக்கும் நாங்கள் செய்கிறோம்.
ம்.
துடக்க தவிர்த்து கொண்டு
ஆனால் இதை வந்து சொல்கிறது என்னென்னு சொல்கிறது, அந்த இறந்தாக்கள் தான் பெருவினம் அப்படி சொல்கிறது இல்லைண்ணே?
சில பேர் சாப்பாடு இல்லாமல் வைக்கிறவ முறையினுக்கு நாங்கள் கொழுக்கட்டை எல்லாம் தான் வைக்கணும்.
ஓ, சாப்பாடெல்லாம்
ஏன்னா பக்கத்தில் எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் உண்டு, அதனால் செட்டு போட போனேன்.
அப்போ அதனால் வந்து செய்யலை. அதை அப்போ காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே செட்டுனாலே பைத்தியம்.
அப்போ ஓ ஆ
அதுக்காண்டி வந்து இப்போ கொஞ்ச நேரம் நிப்பாட்டிக்கிறாங்க. அது சாப்பாடு டைம் தானே. இப்போ 1 மணி அப்போ ஃபங்க்ஷன்ட்ட வந்து சாப்பாடு 1 மணி 1:30 வந்து சாப்பாடு டைம். அப்போ பாட்டுகள் வந்து போட மாட்டாங்க. அந்த கேப்புக்களை வந்து நாங்களுமே வந்து வீடியோ எடுத்தால் ஓகே இருக்குமே. நம்ம
அது நாங்கள் வெளியில வைக்கல, சரியான காத்துமா கிடக்கு. அதனால நாங்கள் கிச்சனுக்கான இப்போ வச்சு எடுக்க போகிறோம்.
கிச்சனுக்காக பழமே அந்த அப்பத் வீடியோ காட்டினாங்க, அதே மாதிரி தான் வரப்போகுது.
அப்போ
ஓகே, சும்மா அக்சஸ் பண்ணி பாருங்க. ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிச்சனை வந்து கிச்சனுக்கு இருக்கிற சாமான் அடுத்தது என்ன மாதிரி சமைக்கிறாம அதையெல்லாம் வந்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
கிச்சனுக்கெல்லாம்
ஓகே, தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ஆமாம், நீங்கள் சொல்லுங்க.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சுண்டு அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறோம்.
அரிசிமா.
இது பார்த்தீங்கன்னா தேங்காய் சொட்டு நாங்கள் சுண்டு வச்சிருக்கிறோம்.
தேங்காய் சுட்டு பாருங்க, என்ன வடிவா இருக்குன்னு பார்த்தீங்களே.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பனங்காட்டி.
ரெண்டு பனங்கட்டி.
உண்மையிலே பனங்காய் இந்த கருப்பணியில தான் நிறைய பேர் காய்ச்சுறது.
ஆ ஆ
ஆனால் இங்கே நாங்கள் இப்போ விசாரித்து பார்த்தோன்னா நான் எல்லாம் முடிஞ்சு கொண்டு சரி வரையில நாங்கள் அடுத்த முறை வீடியோவில் முறை பார்ப்போம்.
சரி வர இல்லை, நம்ம சரி வர இல்லோ. இது
இது கொஞ்சம் மா வச்சிருக்கிறேன் கரைச்சி விடுறதுக்கு.
இது
இது பயறு உடைச்சி வச்சிருக்கிறேன். இது ஏலக்காய் தூள், இது பால்.
அடுத்தது. ஓகே, இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ மாவை குழைக்க போகிறேன்.
ஓகே, குழையுங்க. அதுக்கு முதல் அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆள் வந்து நிற்கிறார்.
உருண்டையாக்கணும்.
கௌசியன் வணக்கம், என்ன செய்கிறீங்க?
இப்போதான் வந்தவர்.
இல்லை, அதுக்கு முதலாம நாங்கள் கொஞ்சம் அது கொஞ்சம் இருட்டாக இருக்கு. நம்ம நாங்கள் இரவில் எடுக்கிற வேறு, இதில் எடுக்கிற வேறு.
அது சரியான இரவில் எடுக்கிற வராதால நாங்கள் இப்போ உங்களுக்கு ஏற்கனவே போட நாங்கள் கிச்சனுக்கு அமைச்சு எடுக்க போகிறோம்.
இவர் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தால் வந்தார் சாப்பாடு. இன்றைக்கு இதான் வந்து ஆடிக்குள்ளான் சாப்பாடு இன்றைக்கு.
ஆடிக்குள்ளாலும் சாப்பாடு.
ஆ.
பள்ளிக்கூடத்தில் வந்து இழுத்து வச்சு
இழுத்து வச்சிருக்கேன் கை கால் கையோட.
கொஞ்சம் எப்படி போச்சு இந்த படிப்பு? என்ன சப்ஜெக்ட் இன்றைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அவைக்கும் ஆடி
ஆடிக்குள்ள அந்த தாரை தானே எங்களோட பள்ளிக்கூடத்தில் தாரை தானே.
நல்லாவே.
என்ன பாட்டு பாடின ஆடி பிறப்புக்கு? என்ன பாட்டு? ஐயோ காசி, எனக்கு தெரியும். பாடுங்க அந்த பாட்டை.
மறந்தேங்க உங்களுக்கு பாடாம.
சரி, நாங்கள் பயிரை கழுவுவோமா?
ம். இதே மறக்கிறேன்னா என்ன படிப்பை ஞாபகப்படுத்த யோசிப்பேன்.
ஒட்டில டொட்டியில.
ஓகே.
தண்ணி எடுத்துடணும்.
நம்ம இதானே அந்த உருண்டை உருண்டை ஆக்குறது என்னம்மா?
ஓ, இதான் உருண்டை ஆக்குறோம். இங்கே நாங்கள் அதை ஊற்றி போட்டு கொண்டு வாங்க தண்ணி.
ஓகே, நான் குழைச்சிட்டு பார்ப்போம்மா. மணியா வருதா?
பயிரை போடுவோம்.
அப்படி போடக்கூடாது, கைக்குள்ளே பறக்கும்.
அது பறக்கா.
ம்.
அம்மா பேசுறேன்.
சரியா, பயிறு வந்து பெஸ்ட்டுக்கு வந்து பயிறு தானே வேலைக்கு அவியாது என்னம்மா?
இனி நாங்கள் பயிறு அப்புறம் உருண்டை.
ஓ, உருண்டை. கௌதம், உருண்டையாக்குங்கோ.
ஐயோ, இப்பதான் பள்ளிக்கூடம் இருக்கட்டம்மா இவ.
அது புறா ஊட்டி பண்ணாங்க போட.
கத்தியால் வெட்டும். போன வரையும் நாங்கள் செய்த நாங்கள் என்ன அவசியம் இது.
நான் வந்து நான் போன வரைக்கும்.
ஓ, அப்போக்கு நீங்கள் புறக்கையில்.
வந்த நான் வந்து நான்
தட்டி தான் பார்க்கணும் ஞாபகத்தை காணும். வேணும். நாங்கள் இப்போ அவசரம் அவசரமாக செய்ய வேண்டியா இருக்கு.
ஓ, காரணம் என்னன்னு பார்த்தீங்களா, இப்போ பாட்டு போடுறாங்களோ தெரியல. ஓ. சரி அம்மா, உருண்டை ஆகுங்க.
பால் சட்டை
என்னென்ன உருண்டை ஆக்குறது?
என்ன செய்யணுமா?
கொஞ்சம் எறும்பு ஓடுதா? ஓகே. ஆ, இதில் எங்கே வருங்க?
என்ன கண்ணு?
நிறைய நாளை பிறகு இப்படி கதைச்சு வீடியோ எடுக்க ஒரு இதாக இருக்குது. எல்லாம் நாங்கள் உருண்டை ஆக்கினோம். ஓகே, பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு பாருங்க.
இருக்கு. நாங்கள் சின்ன சின்ன தான் பிடிச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் சுடுதண்ணிக்கே போடுவோம்.
ம், கொண்டு வாங்க, போடுங்க.
நாங்கள் முந்தி அம்மா செய்ய சொல்றோம், அம்மா நீங்க உருட்டி போட்டீங்க அதுக்கு ரேடியோ நீத்து போட்டியில வச்சேன்.
சரி.
அப்ப அம்மா சொல்லுவா, இறக்கி நில்லுங்க.
தண்ணிக்க போடுறீங்க.
அப்ப அம்மா சொல்லுவா, அது சுடுதண்ணிக்கே நீ போடடி உள்ள பாரு, நான் போடுறேன் இந்த மாதிரி வருமான்ட்டு.
கரையும்டா. சரி.
அது அப்புறம் நம்ம இறக்கி நில்லுங்க.
ஆ, ஓ, பறக்குதம்மா. ம். காசியன், நீங்கள் சாப்பிடல என்ன? படிவா சேட்டை என்ன இப்படி இல்லாம பண்ணுறீங்க? இது என்ன கூத்தை நடிக்கிறீங்க?
உள்ளுக்கு பெரிய போட்டு.
ஓய்.
ஒன்றுலேயும் குமியில.
ம், தெரியும் தானே இது.
அப்படியே புரிஞ்சு புரிஞ்சு
இது நல்லா அவியணும் என்னம்மா?
இது நல்லா அவிக்கணும். அவிஞ்சு கொண்டு வரத்தான் நாங்கள் பால் வளதல் விட்டு.
சரியா. ஆமாம், என்ன செய்கிறோம்?
நாங்கள்
இங்கே பனங்கட்டி வந்து உடைச்சிருக்கோம். எப்படி இருக்கிற கொஞ்சம்?
இப்போ நாங்கள் போடுவோம் பனங்கட்டிக்க கறியட்டும் என்ன.
ஓ, பால் போட்டுட்டு தானே போடுறது?
இல்லை, இது கரைஞ்சிடும் சுடுதண்ணி.
ஒன்று அப்படியே போடுங்க, அப்படியே.
பறக்கு மோத்தில உங்களை பிறந்து.
பறக்காது, போடுங்கோ.
கவரத்துல மூ மாதிரின்னா போகிறதுனாலும் பிரச்சனை இல்லை. என்ன ஆகும்?
பாத்தீங்களா?
என்ன ஆகும்?
என்ன கலாக்குறாங்க வந்து வச்சு. கவனம் பாத்தியோ?
இது போட்டால் தான் நல்ல கலராக வரும். என்னம்மா அடுத்து இதை பாலை போடுங்க, பாலை போடுங்க. கௌதம், ஏன் கதைக்க மாட்டீங்க? மௌன விரதமே.
மாவு கரைப்போம்.
பசியில வா.
ஆ ரைட்.
இது வேறுங்க மா கரைப்போம். நான் பச்சை தண்ணி தான் கரைப்பேன்.
என்னடா பள்ளிக்கூடத்தில் ஆடிக்குள் குடிச்சேன்னு பசிக்குதுன்ற. என்ன ஒரு சில்வர் தான் திருப்பினம்மா?
நாலு கிலோ குடிக்கலாம்.
நாலு சில்வர்.
நாலு சில தரம் அந்த போய்
மறுபடியும்
சிறு சில்லர் தான் குடிக்கணும். அதுதான் சொல்லுவோம்.
இதே நம்ம கரைச்சி விடுறது தடிப்பாக இருக்குமோ?
இது தடிப்பா வரும்.
ஆகலும் தடிப்பு வேண்டாமாம்மா.
இது தடிக்காது, கொஞ்சம் மாத்தானே.
படிக்கணும்.
தடிக்கும் போலாங்கிறாங்க.
ஓ தடி தடி தடி.
அப்புறம் புக்க மாதிரி சாப்பிடும்.
ம் தடிக்கும்.
அப்பா அவங்க
ம் அப்பா கூட சாப்பிடுவேன். ரைட், காணும் காணும்.
விடுங்க அவன்.
அடி அடி அது கட்டியா இல்லை இருக்கு.
ஓ
அவ்வளோ பாருங்க.
ஆளும் தடிப்பு வேண்டாமாம்மா. அந்த கலராக வேறு கொஞ்சம் வேறு கொஞ்சம் வேறுங்க அப்படின்னு.
சக்கரை கரைய.
ம் ரைட் ஓகே.
இது புலாவணும், இல்லாட்டி கொஞ்சம் அடி பிடிச்சிடும்.
என்னய்யா?
என்னையா?
நாங்கள் தேங்காய் சட்டை போடுவோமோ?
ரைட், எல்லாத்தையும் போடுங்க.
தேங்காய் சட்டை தான் போடுவோம்.
எல்லாம் ஆவியட்டும். இது கூடி போட்டோம்மா தேங்காய் சொட்டு.
நல்லது.
கடிக்க.
இறைச்சி கடிக்கிற மாதிரி. ஓகே சரி.
நாங்கள் அடுத்த முறை கொழுக்கட்டை காஞ்சிடும் என்ன?
ம் ஓ இங்கே என்ன மிரச்சல் விழுதா அந்த
சரி, நானும் மண்டை எனக்கு.
சீ வராது அவ்வளோ சீக்கிரத்தில்.
நான் ஓடிட்டேன்.
டேய் நல்லா கொதிச்சு கொண்டு வர ரக்கைக்கு பாப்போம் என்னம்மா?
பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் போடுவோம்.
ஏலக்காய் தூள் போடு. நீ கதையன் கொஞ்சம் சத்தமா சத்தமா கதையன். இடி விழுந்தாக்கள் மாதிரி இருக்கலாம்.
பள்ளிக்கூடத்துல வந்து சாப்பிட
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலி எங்களோட ஆடிக்கூழ் வந்து முடிஞ்சு.
மினிசு ஒருக்கா நாங்கள் வீடியோவில் காட்டுவோம் ஒருக்கா. என்ன மாதிரி நிற்கிறேன்னு பாருங்க.
தொதால் தொதால் சாப்பிடு.
எடுங்க கரண்டியை. ஆடிக்கூழ் ரெடி.
வீடெல்லாம் தெரியுது வீடு அந்த பூக்கன் அப்படி இருக்கும். ரைட்.
ஐயோ ஏ கீழே தெரியாத.
வினஸ் கொஞ்சம் கிட்ட கொண்டு காட்டுங்க. இங்கே பாருங்க, இப்படி இருக்குன்னு பாருங்க. சரியோ?
சும்மா
விளையாட்டை பார்த்தீங்களோ எப்படி இருக்காண்டு? நல்ல வாசமாக இருக்குண்ணே.
ஆமா தான்.
இந்தாங்க. ரெண்டு பேரும் ஆ.
மற்றதும் பாருங்க. ஆ சுட்டுட்டுடா.
கதிரை எடுத்து எடுக்க கதிரை.
நம்ம ரெண்டு குடிப்போம்.
நல்ல வாசமா இருக்கு தெரியுமா? ஆமா, நீங்க குடிக்கலையே?
நான் குடிக்கிறேன், நீங்க குடிங்க ரெண்டு பேரும். கரண்டி எடுங்க உண்டு.
ஜஸ்ட்டு நீங்கள் அதை எடுங்க அவசியம், அதை எடுங்க, இதை பிடிங்க கரண்டியை. ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களோட ஆடிக்கூழ் வந்து ரெடி ஆயிட்டுது. உண்மையிலேயே பார்க்க நல்ல வாசமாகவும் இருக்குது. ஆனால் இப்போ குடிக்கல நினைக்கிறேன்.
உண்மையிலே இப்போ சுட சுட குடிக்க மாட்டீங்க. அந்த உருண்டை எடுத்து சாப்பிட்டு நல்லா சொத்தையா இருக்குது.
நாக்கள் வேணாமா?
உண்மையிலே சில பேர் சர்க்கரையும் போடுறத சீனி போடுறத எங்களுக்கு பணம் கட்டியோ ஓகே என்ன இனிப்பு நல்லா நல்லா இருக்குது. இந்த இது
ஓகே,
சரி,
ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பாட்டு சத்தம்
அம்மா
நல்லா பாட்டு
வந்து துவங்கிட்டு
வெள்ளம் இருக்கு. இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்றோம்.
சத்தம் வந்துட்டுது. அதனால நாங்கள் ஸ்ரீரன் இப்போ வீடியோ முடிக்க வேணுமே.
எப்பப்பா நாங்கள் இப்ப மட்டும் தெரியாது உங்களுக்கு.
இப்ப வேணும் தெரியாது.
ஓ, இது பாய் பாய்.
ஓகே, வா.